கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள கொல்லூர் மூகாம்பிகை கோயில் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் ஒன்றாகும்.
മൂകാംബികേ ദേവി ജഗദംബികേ, മുപ്പാരിനും നിത്യവരദായികേ.
அன்னையின் காதுகள் விழுந்த தலம். மேற்கு தொடர்ச்சி மலையின் குடசாத்ரி மலை அடிவாரத்தில் சௌபர்ணிகா நதிக்கரையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
മൂകാംബികേ ദേവി ജഗദംബികേ, മുപ്പാരിനും നിത്യവരദായികേ.
இந்த கோயிலின் முக்கிய வரலாற்று தகவல்கள் இதோ. ஒன்று. பெயர் காரணம் மூகாசுர வதம்.
അടിയനിൽ വിടരും പത്മദളങ്ങളിൽ അവതരിക്കൂ ദേവി, അനുഗ്രഹിക്കൂ.
முன்பு இப்பகுதியில் கம்ஹாசுரன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் வரம் கேட்க முயன்றான்.
മൂകാംബികേ ദേവി ജഗദംബികേ, മുപ്പാരിനും നിത്യവരദായികേ.
அவன் தவறான வரம் கேட்டு உலகிற்கு துன்பம் விளைவிக்கக் கூடாது என்பதற்காக கலைமகள் சரஸ்வதி அவன் நாவினை முடக்கி அவனை ஊமையாக்கினாள். இதனால் அவன் மூகாசுரன், மூகம் என்றால் ஊமை என்று அழைக்கப்பட்டான். பின்னர் பார்வதி தேவி அனைத்து தெய்வங்களின் சக்தியையும் ஒன்று திரட்டி இந்த அசுரனை வதம் செய்தார்.
കാലാതിവർത്തിയാം കലകൾക്കെന്നാളും ആധാരം നീയല്ലോ.
அசுரனின் வேண்டுகோளுக்கு இணங்க மூகாம்பிகை என்ற பெயரில் அங்கேயே எழுந்தருளினார். இரண்டு. ஆதிசங்கரரும் சிலை பிரதிஷ்டையும். சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிசங்கரர் இங்கு வந்து தவம் புரிந்தார்.
കാലാതിവർത്തിയാം കലകൾക്കെന്നാളും ആധാരം നീയല്ലോ.
அப்போது அங்கு சுயம்பு லிங்கம் மட்டுமே இருந்தது. ஆதிசங்கரரின் தவத்திற்கு மகிழ்ந்து அன்னை அவருக்கு காட்சியளித்தார்.
അനശ്വരങ്ങളാം അക്ഷരവിദ്യകൾ തൻ അനശ്വരങ്ങളാം അക്ഷരവിദ്യ.
அந்த உருவத்தை அப்படியே ஒரு பஞ்சலோகச் சிலையாக வடித்து சுயம்பு லிங்கத்திற்கு பின்னால் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்தார். நிபந்தனை வரலாறு. ஆதிசங்கரர் அம்பிகையை தன் ஊரான கேரளாவுக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். அன்னை அவரிடம், நான் உன் பின்னால் வருகிறேன், ஆனால் நீ திரும்பி பார்க்கக் கூடாது என்ற நிபந்தனையுடன் வந்தார். கொல்லூர் அருகே வந்தபோது அன்னையின் கால் சலங்கை ஒலி கேட்காததால் ஆதிசங்கரர் சந்தேகத்தில் திரும்பி பார்த்தார். நிபந்தனை மீறப்பட்டதால் அன்னை அங்கேயே சிலையாக நின்றார் என்பது ஐதீகம். மூன்று. கோயிலின் சிறப்புகள். சுயம்பு லிங்கம். கருவறையில் அம்பிகையின் சிலைக்கு முன்னே ஒரு சுயம்பு லிங்கம் உள்ளது. இதன் நடுவே ஒரு தங்கக் கோடு, சுவர்ண ரேகை உள்ளது. லிங்கத்தின் இடப்பக்கம் முப்பெரும் தேவியரும் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி, வலப்பக்கம் மும்மூர்த்திகளும் சிவன், விஷ்ணு, பிரம்மா இருப்பதாக கருதப்படுகிறது. சௌபர்ணிகா நதி. இக்கோயிலின் அருகே ஓடும் இந்த நதியில் அறுபத்தி நான்கு வகை மூலிகைகள் கலந்திருப்பதாக நம்பப்படுகிறது. இதில் நீராடுவது உடல் பிணிகளை தீர்க்கும். வித்யாரம்பம். சரஸ்வதியின் அம்சமாக அன்னை கருதப்படுவதால் குழந்தைகளுக்கு கல்வி தொடங்கும் வித்யாரம்பம் நிகழ்வு இங்கு மிகவும் விசேஷமானது. கஷாய பிரசாதம். ஆதிசங்கரருக்கு அன்னை வழங்கியதாக கருதப்படும் கஷாயம் இன்றும் இரவு பூஜைக்குப் பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நான்கு. கோல.